ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், welcome to இனிமையான நேரங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நான்வெஜ் லாகில் பாருங்கள் இன்றைக்கி என்ன வாங்கியிருக்கேன்ட்டு. மீன் தான் ஃப்ரெண்ட்ஸ் வாங்கியிருக்கோம். பாருங்கள், ஊலா ஃபிஷ் ஃப்ரெண்ட்ஸ். ஊரா ஊலா ஃபிஷ்ஷும் இது வந்து வெலை மீன், ரெண்டு மீன் வாங்கியிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இது ஃபுல்லாக ஃப்ரை பண்ணுறதுக்கு பாருங்கள், மஞ்சள் பொடி போட்டு வச்சுருக்கேன். இது எதுவுமே இப்படி மிக்ஸ் பண்ணிடுவோம். ஆல்ரெடி சால்ட்டு போட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பக்கம் பாருங்கள், நம்ம அதனுடைய ஹெட்டு அது ஃபுல்லாக தலை ஃபுல்லாக எடுத்து வச்சுருக்கோம். ரெண்டு மீனோட ஹெட்டையுமே எடுத்திருக்கோம். இந்த ஃபிஷ்ஷை பாருங்கள், உலா ஃபிஷ் மண்டையை எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்க்கவே செம சூப்பராக இருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குழம்பு வச்சுருவோம், இது வந்து ஃப்ரை பண்ணிடுவோம். இந்த பக்கம் பாருங்கள், நம்மளுடைய இறால் இறாலை வந்து வாஷ் பண்ணியிருக்கேன். இதை வந்து ஒரு வார்ம் வாட்டரில் போட்டிருக்கேன். போட்டு சால்ட் அண்டு டர்மரிக் பவுடர் போட்டு இது அப்படியே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். அப்போ தான் அந்த இறாலில் உள்ள இது பாருங்கள், பால் இறால் அப்படியே ஒயிட் கலரில் இருக்கும். இந்த இறால் பார்க்கவே நல்லாயிருக்கு பாருங்கள். இது வந்து நம்ம சாதா இறால். இந்த வட்டம் பெரிய இறாலாக கிடச்சிருக்கு ஃப்ரெண்ட்ஸ். குட்டி குட்டியாக கிடச்சிச்சு போன வாரம், இந்த வாரம் பெருசாக கிடச்சிருக்கு. இது வந்து ஒரு இந்த இறால் வந்து ஒரு கிலோ, இந்த ஃபிஷ்ஷு வந்து ஒரு ஒரு கிலோ ஃப்ரெண்ட்ஸ். ஃபிஷ்ஷு வந்து ஒரு கிலோ வந்து நானூறுரூபா, இறால் வந்து ஒரு கிலோ வந்து முந்நூற்றம்பது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஊரில் ஃபிஷ்ஷும் இறாலும் என்ன ரேட் அப்படிங்கிறத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் குக் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஃபுல் வீடியோ காட்டுறேன். பாய்.